ஓர் அகதியைப் போல் அலைகிறேன், உன் இதயத்தில் இடம் கிடைக்காதா என்று. என்னாலும் உன்னையே பின்தொடர்கிறேன், நீ சுவாசித்த காற்றையாவது சுவாசிக்கலாம் என்று. உலகின் எல்லா கண்ணாடிகளை விடவும் உன்னை அழகாக பிரதிபலிப்பவன் நான் தான்.
உன் விழிகளில் வழியும் நீராக இருக்கலாமோ என்று எண்ணம் தோன்றுகிறது. அப்பொழுதாவது உன் இதயத்தை தொட்டு விடாதா என்ற நப்ப ஆசையில்தான் உன் உதட்டோரத்தில் எழும் புன்னையாக இருக்க விரும்புகிறேன். அப்பொழுதாவது ஒரு முறை என்னை நோக்குவாயா இல்லையா என்று ஒரு எண்ணத்தில் நீ பார்க்கும் பார்வையில் பைந்தமிழும் பற்றி கொள்கிறது. என் விழிகள் மட்டும் என்ன விதிவிலக்கா? நீ பார்க்கும் பார்வையில் பைந்தமிழும் பற்றி கொள்கிறது. என் விழிகள் என்ன விதிவிலக்கா? எங்கோ பற்றுகிறது என் எண்ணத்தில். சில்லென்று வீசும் தென்றல் காற்று போல என் இதயத்தில் உன் வாசங்களும் உன் நினைவுகளும் சில்லென்று மோதிச் செல்கின்றன. கடல் அலைகள் போல் எழும்புகிறன, விழுகின்றன. தினம் தினம் எழும்பும் கடல் அலைகள் போல ஓராயிரம் எண்ணங்கள் என் இதயத்தில் எழும்புகிறது. ஏனோ தெரியவில்லை, அது திரும்பவும் நினைவிழந்து செல்கிறது. தடமாறிய பறவைகளாக என் இதயம் துடிக்கிறது, எங்கோ பறந்து செல்கிறது. உன் நினைவேலைகளை மறைத்த ஒரு வானம் பார்த்த பறவையாக எங்கு பறக்கிறேன் என்று எண்ணம் கூட தெரியாத ஒரு பறவை போல வான சிறகுகளில் நீந்திக் கொண்டிருக்கிறது என் இதயம். நீயோ என் எண்ணங்களை மறந்துவிட்டு என்னை உதாசீனப்படுத்திக் கொண்டு மேக மேக பறந்து செல்லும் கழுகு போல பறந்து மேகத்தை கிழித்து கொண்டு செல்கின்றாய். ஏனோ இந்த சோதனை, ஏனோ இந்த என் மனதிற்கு ஒரு வேதனை. புரியாத வழிகளும் உனக்கு எப்பொழுது புரிய போகிறது? புரியாத வழிகள் யாருக்கு புரிய போகிறது? புரிந்துவிட்டால் அவர்கள்தான் மனிதர்களாக போகிறார்களா? இதோ தெரியவில்லை. அர்த்தம் புரியாத இரவுகளில் ரிங்காரமிடும் சற்றம், குருவிகளின் ஓசை, இரத்த நாணங்களும் அடங்கி செல்லும் அந்த இரவு நேரங்களில் விழிகள் மட்டும் உறங்குவதில்லை. ஏனோ தெரியவில்லை. ஏதோ ஒரு நினைவுகள் இதயத்தில் அசை போடுகின்றது. எதை நோக்கி என்று புரியவில்லை, எதை துளைத்தோம் என்றும் அறியவில்லை. எங்கோ நினைவுகள் தினம் தினம் அலைபாய்ந்து கொண்டு தான் இருக்கிறது.